Welcome to Chithus clip Tamil. இந்த குழம்பு வந்து நம்ம செய்யும்போது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஒரு பத்து நிமிஷத்தில் வச்சிடலாம். அதுலேயும் நம்மளுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம அந்த வாசனை பொருள்லாம் சோம்பு, கிராம்பு, பட்டை இதெல்லாம் வந்து அப்படியே போட்டு எண்ணெயில் பொரிய வச்சு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி போட்டு அதை நல்லா வதக்கிடணும். இதில் முக்கியமாக ஒன்றே ஒன்று நல்லா டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது இந்த வெங்காயம் தான். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், கருகக்கூடாது. கருகாமல் நல்லா ஃபுல்லாக வெங்காயம் நல்லா வதங்கினுச்சுன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். குழம்போ தொக்கோ இல்லை அப்படியே ஃப்ரை பண்ணுறீங்களோ எப்படி வச்சாலும் அது நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே போட்டு வதக்கிடுங்க. முதல்லையே போட்டு வதக்கிடுங்க. கொத்தமல்லி கடைசியிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். டெய்லி ஏதாவது ஒரு சமையல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். குழம்பு வைக்கிறோம், பொரியல் வைக்கிறோம், சாப்பாடெல்லாம் செய்கிறோம். ஒரு நாளைக்கு என்ன ஆகும்னா நமக்கே ஒரு மாதிரி ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். அப்போட எங்கே இப்போ என்னத்தை போய் பண்ணுறது. அதுவும் நைட்டில் பார்த்திங்கன்னா சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு காய்கறியெல்லாம் போட்டு நம்ம ஏதாவது பொரியல் பண்ணோம்னா அதில் அது ஒரு சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. மத்தியானம் சாப்பாட்டுக்குன்னா காய்கறியெல்லாம் ஓகே தான். ஆனால் நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு நான்வெஜ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து சிக்கன் தான் ஒரு நானூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை தான் வந்து சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு எனக்கு மத்தியானம் வச்ச குழம்பு ரசமெல்லாம் இருக்குது, சாம்பார் ரசமெல்லாம், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தான் இந்த சிக்கனை வந்து நான் பண்ணுறேன். நான்வெஜ்ஜை பொறுத்தளவுக்கு இந்த பிராய்லர் சிக்கன் வந்து ஒரு ஏழு நிமிஷம் இருந்தால் போதும், அதுக்குள்ளே வெந்துடும். ஆனால் நம்ம நாட்டுக்கோழி கறி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே போல் மட்டனும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ இந்த சிக்கனில் வந்து நான் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே தண்ணி விட்டு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றாமல் வேக வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலானா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்படியே சிக்கன் மசாலாவை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணாமல் சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன், நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் இருக்குல்ல அது ஒரு டீஸ்பூன், அதோட கரம் மசாலா தேவைப்பட்டால் ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா போடலன்னாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். அப்படியே எண்ணெயில் அந்த மசாலாவெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியே ஒரு துளி கூட ஊற்றக்கூடாது. அதில் இருக்கிற தண்ணியிலேயே சிக்கன் வேகும். அந்த மசாலா வந்து நம்ம எண்ணெயிலே அப்படியே பிரட்டி எடுத்தோம்னா நல்லா வெந்துக்கும், சிக்கனும் வந்துடும். பாருங்கள், சூப்பராக எல்லாம் வெந்துருச்சு. மேலே லைட்டாக மல்லித்தழை தூவி இறக்கி பரிமாறலாம். சூப்பரான சுவையான ஒரு சிக்கன் மசாலா ஃப்ரை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.